அடியேன் உன்னடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பொறுமையினால் பொறுப்பவனே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே. அரா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே. நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே. உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்றாரும் பெருமான் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர். பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர். வான்யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரைபொற காமச்சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டு சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறம் மறந்து இங்கு இருள்புரி யாக்கையிலே கிடந்து எய்த்தனன். மைத்தடம் கண்ண வெருள்புரி மானன்ன நோக்கிதன் பங்கா விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. மாலை மெய்ப்பாவிய கண்ணியர் மாலைமை பாவிய கன்னியர் வன்மத்து இடவுடைந்து தாலியை பாவுதயிர் போல் தளர்ந்தேன். மாலைமை பாவிய கன்னியர் வன்மத்து இடவுடைந்து தாலியை பாவுதயிர் போல் தளர்ந்தேன். தடமலர்த்தால் பாலி எப்போது வந்து என்னால் வணங்குவேன். வல்வினையே ஆழியப்பா உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. மின்கணினார் நுடங்கும் மின்கணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி. புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்து அருளி என் கணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கா மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய். நின் குறிப்பறியேன் வாயிடை ஆடுகுழல் போல் பறந்து கறந்தது உள்ளோ. வாயிடை ஆடுகுழல் போல் பறந்து கறந்தது உள்ளோ. ஆ கெடுவேன் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. பிரிவு அறியா அன்பர் பிரிவு அறியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாளினை கீழ் மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார். உன்னையே வந்திப்பதோர் நெறியறியேன். நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன்.
உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு, வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் என் விதியின்மையால், விழுங்குகின்றேன் விக்கினேன் என் விதியின்மையால். தளங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருகத் தந்து.